ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்க Vasanthi. Welcome to mummy daddy channel. இன்னைக்கு ஒரு குட்டி மோட்டிவேஷனல் ஸ்டோரி தாங்க பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். அவசரப்படாதே, வெற்றியை இழந்து விடுவாய். Everything comes to you at the right time, be patient. Okay, ஒரு காட்டுல ஒரு குரங்கு ஒன்று ஒரு மரத்துல உட்கார்ந்து இருந்துச்சாம். அதுக்கு எப்படியோ ஒரு மாம்பழம் ஒன்று, நல்ல கழிஞ்ச பழம் ஒன்று கிடைச்சிருச்சு. அதனால அதை ரசிச்சு ருசிச்சு ஒரு மரத்துல உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கு. சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் அதோட கொட்டையை வச்சு அது ஒரு யோசனை பண்ணுச்சாம். இந்த கொட்டையை வந்து இந்த காட்டுலயே புதைச்சி வச்சோம் அப்படின்னா நிறைய மாம்பழம் கிடைக்கும்ல, அப்ப இந்த மரத்திலே நம்ம உட்காந்து வாழ்ந்துக்கலாம், வேணுங்கிற மாம்பழத்தை பறிச்சு சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி அந்த காட்டுல ஒரு நல்ல இடத்த பார்த்து அந்த கொட்டையை வந்து மண்ணுக்குள்ள புதைச்சும் வச்சுச்சான். தண்ணியும் ஊத்திருச்சான். பேசாம விட வேண்டியதானே அந்த குரங்கு. அது என்ன பண்ணுச்சான், டெய்லியும் அந்த மரத்துக்கு பக்கத்துல அந்த புதைச்ச இடத்த தோண்டி தோண்டி டெய்லியும் பார்த்து அது வளர்ந்துருச்சா, கொட்டை முளைக்குதா, அது ஏதாவது கொஞ்சம் துளிர் விடுதான்னு சொல்லி தோண்டி தோண்டி கையில எடுத்து எடுத்து பார்த்துக்கிட்டே இருந்துச்சான். கடைசி வரையும் அந்த கொட்டை வந்து முளைக்காமையே போயிடுச்சான். எப்படிங்க முளைக்கும்? டெய்லியும் அதை தோண்டி தோண்டி கையில எடுத்து பார்த்துக்கிட்டே இருந்துச்சுன்னா எப்படி முளைக்கும்? கடைசி வரையும் முளைக்காமையே போயிடுச்சான். குரங்கோட ஆசை வந்து நிறைய நிறையாசையாவே போயிடுச்சான். குரங்கு வந்து ஆசைப்பட்டதெல்லாம் சரிதான், ஒரு மரத்தை வளர்க்கணும்னு ஆசைப்பட்டது சரிதான், அதுல இருந்து மாம்பழத்தை பறிச்சு திங்கணும்னு நினைக்கிறதும் சரிதான். ஆனா குரங்கோட எல்லா லட்சியமும் அந்த மாம்பழத்தை எப்படா பறிச்சு சாப்பிடணும் அப்படிங்கறதுல இருந்துச்சே தவிர மரத்தை வளர்க்கணும் அப்படிங்கிற அந்த ஆர்வம் கொஞ்சம் கூட இல்லாம போயிடுச்சு. குரங்கு ஆசைப்பட்டுச்சே தவிர அவசரப்படாமையாவது இருந்திருந்திருக்கணும். டெய்லியும் அதை தோண்டி தோண்டி பார்த்தனால மரமே வளராம போயிடுச்சு. அதே போலதாங்க மனிதர்களாகிய நம்மளும் ஒரு கோலை செட் பண்ணுவோம், அதுக்கு முயற்சியும் செய்வோம். ஆனா அதுக்கான கால அவகாசமும் தேவைப்படும். அது வரையும் நம்ம பொறுமையா நம்மளோட வெற்றிக்காக காத்திருக்கணும், முயற்சி செஞ்சுக்கிட்டே இருக்கணும். அதை விட்டுட்டு எல்லாமே உடனே என் கையில வந்து சேரணும் அப்படிங்கிற நினைக்கிறது வந்து மனிதர்களோட முட்டாள்தனம். அது வந்து ஒரு அவசரம். எந்த ஒரு செயல் செஞ்சாலும், எந்த ஒரு லட்சியத்துக்காக நம்ம போராடினாலும் அதுக்கான கால அவகாசம் கண்டிப்பா எடுத்துக்கும். அதை வந்து நம்ம பொறுமையோடு காத்திருந்தோம் அப்படின்னா மட்டும்தான் ஒரு கொக்குக்கு எப்படி ஒரு ஐர மீன் வந்து காத்திருந்து குளக்கரையிலே காத்திருந்து கிடைக்குதோ அதே மாதிரி நமக்கும் நம்மளோட சக்சஸ் அப்படிங்கிறது நம்ம கை மேல கிடைக்கும். அதுக்கு நம்மளோட பொறுமை, கால அவகாசம் இது எல்லாமே தேவை. அதுதான் வந்து இந்த குரங்கோட கதை நமக்கு சொல்ல வருது. எப்பவுமே வந்து அவசரப்படாம பொறுமையா நிதானமா அடுத்த காய் எப்படி நகர்த்தணும்னு சொல்லி அடிமையில அடி வச்சோம் அப்படின்னா எல்லாம் அம்மியும் நகரும். அதே மாதிரி நம்மளோட எவ்வளோ பெரிய லட்சியமும் திருவினை ஆக்கும். ஓகே, இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். என்னோட சேனல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க அண்ட் then subscribe பண்ணுங்க. Thank you.